milk toffee செய்ய போகிறேன்.
நாங்கள் இப்போ இன்றைக்கு வந்து milk மேட் தான் எடுத்தோம். கச்சான் பருவட்டுட்டு இப்போ ஸ்லோவில் வைக்கணும். கணக்கு தேவையில்லை.
ஆ 5 மணப்புக்காக நல்லா மணக்கும்.
5. ஓ, இப்படியே போடுறதில்ல, இதை இடிச்சு தூளாக்கி தான் போடணும்.
ஆ ஆ
நாங்கள் நெருப்புல வாட்டி எடுத்தா ஈஸியாக இடி வரும்.
கச்சானை வறுத்து இப்படி கசக்கினோடனே கோடு வேறையாக கச்சான் வேறையாக வரும்.
இந்த கிறிஸ்மஸுக்கு எல்லாம் நிறைய செய்கிறவங்க இந்த இதில் QR code இருக்கு, இதை ஸ்கேன் பண்ண என்னென்ன இது செய்யலாண்டு வரும்.
ஆ ஆ
இடிபடுது.
பட்டர் விட போகிறேன்.
ஓ, இப்போ வந்து மணத்துக்கு ஏலக்காய் தூள் போடணும்.
ஏலக்காய்
இடிச்சு வச்ச ஏலக்காய் தூள் வறுத்து இடிச்சு வச்ச 50 கிராம் கச்சா.
பாருங்க எவ்வளோ அழகாக இருந்துக்கிட்டு. ஓகே பாருங்க milk toffee எப்படி வந்திருக்குண்டு. இப்படி அழகாக வந்துருக்குன்னா ரெண்டு துண்டு நான் எடுத்து சாப்பிட்டு பார்த்துறேன். வாவ். வணக்கம், நான் உங்கள் linga. நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டாக நிற்கிறேன். வீடியோ பார்க்குறவங்க கேட்காங்கன்னு சொன்னால் எங்கே ரெண்டு வீடியோ எடுக்கீங்க, இடத்த சொல்லுங்க இடத்த சொல்லுங்கன்னு. நாங்கள் போல மட்டக்களப்பில் பழுகாமம், திருப்பழுகாமன்ற ஊரில் இருந்தால் எடுத்துக்கிட்டீங்க. அதுதான் எங்களோட ஊர், எங்களோட சொந்த மண்ணில் இருந்தால் நான் வீடியோ எல்லாமே எடுத்துக்கொண்டிருக்கேன். அப்படி வெளியே போகிறேன்டா நான் உங்களுக்கு சொல்லுவேன் நான் எங்கே போகிறேன்றதை பற்றி. அப்போ இன்றைக்கு வாங்க நாங்கள் ஒரு milk, அதாவது பால் டோபி ஒன்று செய்ய போகிறோம்.
ஓ, இனிப்பு கொண்டு செய்யணுமென்று ஆசைப்பட்டாரு, அதால பால் டொவி செய்ய அப்புறம் ஒரே உரைப்பு உரைப்புண்டு போகுதே, இனிப்பா ஏதாவது செஞ்சாண்டு அதால பால் டொவி ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஓ ம் ம் பால் டோபின்னு சொல்லுவாங்களா, milk மைட் சொல்லி ஒரு பால் இதில் வர்றது, இதில் டின்னில் அடைச்சி வர்றது.
ஓ, டின்ல பால் டின்ல வரும்.
ஓ ஓ ஓ அப்போ நான் ஃப்ரெஷ் மில்கில் செஞ்சுக்கலாம். டைம் எங்களுக்கு நான் இப்போ ஈவினிங் டைம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதால ஃப்ரெஷ் மில்கில் செய்யலாம்.
ஓ, பசுப்பால் எருமை பால் செஞ்சால் இன்னும் நல்லா இருக்கும்.
ஓ ம் ம் ம்
ஆனால் எங்களுக்கு கிடைக்கல, அதால milk மேட்ல ஏற்கனவே ஒரு தடவை நான் இவருக்கு கட்டால் உங்களை செஞ்சு அனுப்பிங்க, அதுவும் milk மேட்லாம் செஞ்சேன்.
ஓ ஓ
அப்போ அதுலேயே இப்போ செஞ்சு பார்ப்போம்னு போட்டு தான் அரைவாசி milk மேட்ல எடுத்து.
ம் அப்போ நீங்கள் முதல் செஞ்சது அவ்வளோ பெட்டராக வரலன்னு சொன்னீங்க.
ஓ, அவ்வளவு நல்லா வரல,
இல்லை பரவாயில்ல, எனக்கு நல்லா தான் இருந்தது.
அந்த பதம் கொஞ்சம் பிழைச்சிட்டு கடும் கட்டி ஆயிடுது.
ஆ கொஞ்சம் பிழைக்குது. ம் ஆ அப்போ இப்போ வர டொவி உங்களுக்கு இனிக்குதா இல்லை கசக்குதான்னு பார்ப்போம்.
இப்போ இப்படி வருது வரையா பார்ப்போம் செஞ்சு.
அப்படி இப்போ டொவி பத்திக்கிட்டா கசக்குதுன்னு
கசக்கும் பார்ப்போம், எப்படி இருந்தாலும் நான் செஞ்சா சாப்பிடத்தானே ஒண்ணு.
அண்டவா காப்பாற்று பார்க்குறவங்கள என்ன அப்போ எப்படி இருந்தாலும் சாப்பிடத்தான் வேணும். நான் கொண்டு அது கருகுனாலும் சரி நல்லா இருந்தாலும் சாப்பிடத்தான் வேணும்.
ஓ
சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். milk toffee எப்படி இருக்குது, எங்களோட மனைவியிட கைப்பக்குவம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் என்ன.
ஓ பார்ப்போம்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
milk toffee செய்ய போகிறோம். உரைப்பு இதுக்கு தான் அதிகமாக பிடிக்கும், எனக்கு இனிப்பு தான் பிடிக்கும். அதாவது நாங்கள் இனிப்பு சம்மந்தமாக அது வந்து Toffee செய்ய போகிறோம்.
ஓ, இனி வெயில் காலம் தொடங்கிட்டானே, உரைப்பு கூட சாப்பிடையும் இல்லை, அதால இனிப்பா செய்யப்புறோம்.
இனிப்பாக நாங்கள் Toffee என்ன milk டொஃபியா?
milk toffee பால்லையும் செய்யலாம். நாங்கள் இப்போ இன்றைக்கு வந்து milk மைட் தான் எடுத்துக்கோம்.
milk மைக் இது எங்களோட நாட்டில் ஃபேமஸானது.
ஓ, கண்டென்ஸ் milk சொல்லுவாங்க இங்கே. milk மைட் இந்த பிராண்ட்ற பேர்.
சரி, ஸ்டார்ட் பண்ணுவோம். இல்லை எங்களோட சேனையில் நாங்கள் அறுவடை செஞ்சதானது கொஞ்சமாக எடுத்துருக்கோம்.
ஓ, இது milk டோவிக்கு போடுவாங்க, சிலாக்கள் போட மாட்டாங்க. பெரும்பாலும் போட்டு செஞ்சா கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் டேஸ்ட் அரிக்கும். எங்கிட்ட இருக்கக்குள்ளேயும் போடாம விடுவான். போட்டு காய்ச்சி சூடாயிட்டு இப்போ வறுத்தெடுக்கும்.
ஓ வறுக்கணும். வேர்க்கடலை எல்லா இதுக்கும் பயன்படுத்துவாங்க. நம்ம இதில் இந்த லட்டு சொல்லுவாங்க, லட்டு அது உருண்டை எல்லாத்துக்குமே வேர்க்கடலை பயன்படுத்துவாங்க.
லட்டு உருண்டை
முக்கியமானது.
வறுத்து போட்டு சும்மா வந்து அப்புறம்
ஏ எங்களை உள்ள சட்டு பச்சை சப்பிட்டாரு.
மிக்சருக்கெல்லாம் போடுவாங்க.
மிக்சர் போடுவாங்க. பச்சையா இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வரணும். ம்
அங்கே கோதை உடைச்சி ஏற்கனவே வச்சிருக்கேன் பேருயா, அதால ஈஸா செய்யலாம்.
ம் ம் ம்
இல்லாட்டி கச்சாங்கோதையும் உடைக்கணும்.
ஓ
இப்போ இப்படி வறுக்கக்குள்ள கொஞ்சம் ஈஸியாக வறுவடும். கோதோட வறுக்கிறேன்டா மண் போட்டு வறுப்பாங்க.
ம் ஆ ம் கலர் மாறுதுல்ல.
இன்னும்
milk toffee இதுக்கு முதல் எப்போ செஞ்சு சாப்பிட்டீங்க?
நான் ஒரு தரம் தான் செஞ்சிருக்கேன்.
ம்
அதுக்கு முதல் நிறைய பேர் அம்மா செஞ்சு தந்திருக்காங்க, மாமி செஞ்சு தந்திருக்காங்க.
ம் ம்
அது செத்து போயிட்டாங்க ஒரு மாமி, ஜோ மாமி என்று.
ம்
அவ நல்லா செய்வா. அவங்க பசுப்பால்லாம் வேண்டி செய்கிறவங்க.
ம்
ஆனால் பசுப்பால் பெருசாக விருப்பம் இல்லை.
ம்
ஆக்கள் milk மைட்லையும் செய்யலாமாண்டு நான் milk மைட்டில் வேண்டி செஞ்சு பார்த்தேனா நல்லா இருந்தது.
சரி.
அதெல்லாம் அவங்களுக்கு கட்டாரில் அனுப்பினேன்.
செஞ்சு ஒரு முறை.
ஓ, அப்போ நான் பெஸ்ட் பெஸ்ட்டாக ட்ரை பண்ணேன்.
ம் ம்.
உங்களெல்லாம் ட்ரையல் பார்த்தேன்.
இல்லை பையன் பார்த்தேன் நல்லா வந்தது. நான் அவ்வளோ இதுண்டு இல்லை, சாப்பிட்டு நான் வச்சு இல்லை பத்திரமா இருக்கு.
சரி, சூடே இருக்கும்.
ம்
இது கலர் மாறும் போதும்.
ம்
கச்சான் பருவட்டுது இப்போ ஸ்லோவில் வைக்கணும்.
ம் தாங்க அப்படியாங்க. அறுவாட்டிக்கிறேன்.
பருவட்ட மணம் வரும்.
ம் வணக்கம். ஆ ஓகே டன்.
ம் சரி, இப்போ ஏலக்காய் வந்து வறுத்து மணப்புக்கு போடுறோம்.
ம் ம் ஆ ஆ 5 மணப்புக்காக நல்லா மணக்கும்.
கணக்கு தேவையில்லை. 5. ஓ, இப்படியே போடுறதில்ல, இதை இடிச்சு தூளாக்கி தான் போடணும்.
ஆ ஆ
இந்த நெருப்புல வாட்டி எடுத்தா ஈஸியாக இடி வரும்.
கச்சானை வறுத்து இப்படி கசக்கினோடனே கோடு வேறையாக கச்சான் வேறையாக வரும். அதை கொஞ்சம் குழச்சிட்டா சரி.
ஏலக்காய் இறக்கி வச்சிருக்கி தூளை அடிச்சு எடுக்க அப்புறம்
என்ன நல்லா மணக்கு.
மணக்கு
ம்
வறுத்தானி
ஆ என்ன இது தூளா நம்ம காணாது என்ன வாங்கணுமா?
இல்லை, இன்னும் மாவாகும், நல்லா மாவாகும் தான். நல்லா இடி வெட்டுத்து.
நல்லா அடி விட்டு தானே?
ஓ, இறக்கி.
ம் இறக்குங்க. கொஞ்சம் இது காணுமா? அது சும்மா மணப்புக்கு தான் வர்றது.
மணப்புக்கு தான் போடுறோம்.
அச்சாரம் வரத்து கொடுத்த வீடு மாமி பிடிச்சவ எதாவது பிடிச்சி கொடுத்துருக்காவு. இப்போ வழியாக்கிருக்கு.
ஓ, ரெடியா இருக்கு.
ஆ ரெடியாக இருக்குது.
என்னண்டா கடுமையா இடிச்சாலும் தூளா போயிடும், தெரியாது டோய்க்குள்ள கிடக்குறது.
ம் ஆ ஆ
கொஞ்சம் முழுசா இருந்தாலும் விருப்பம் இல்லாம இருக்கு. அதாவது 2 2 3 அப்படி வார மாதிரி மெதுவா எடுத்து எடுத்தோம்னா இந்த டொவியோட சேர்ந்து கடி விடக்குள்ள டேஸ்டா இருக்கும்.
ம் ஆ
இது கச்சான் இல்லாட்டி கஜுவும் சிலாக்கள் போடுறவங்க கஜு கச்சான் இல்லாமலும் இப்ப நம்ம கடையில பண்றதெல்லாம் ஒன்றுமே போட மாட்டாங்க.
ஆ ஆ
நம்மட கச்சான் இருக்கிறபடியா வறுத்து போடுறோம்.
ம் ம்
இது வந்து ஒரு 50 கிராம் கிட்ட இருக்கும்.
ஆ
ஏன்னா நம்ம வந்து இது பால்தீன் வந்து 500 கிராம் தான் எடுத்திருக்கோம்.
ஓ ஓ
அதால நிறையும் போடக்கூடாது. அதால 50 கிராம் அளவுல தான் கச்சான் எடுத்துருக்கோம்.
ஓ. இந்த milk மைட்டில் டீ எல்லாம் போடுவாங்க இது?
டீ நிறைய இருக்கு. இந்த கிறிஸ்மஸுக்கு எல்லாம் நிறைய செய்கிறவங்க இந்த இதுல QR code இருக்கு.
ஆ
இதை ஸ்கேன் பண்ண என்னென்ன இது செய்யலாம்னு வரும்.
ஆ அப்படியா?
ம் ஓ
இப்போ நிறைய விஷயங்கள் இருக்கிறேன். நான் டீ குடிச்சிருக்கேன் இல்லை, அம்மா அவங்க போட்டு தந்து ஞாபகம் இருக்குது டீ இல்லை. எல்லாமே நிறைய விஷயங்கள் செய்யலாம் அவரே.
ஓ
ம்
இடிபடுது.
டீ தானே?
ஓ, தட்டில் எடுத்து வைப்பேன்.
ஓ
சரி,
அடுத்து
அடுத்தது வந்து
கச்சான்லாம் அடிச்சு எடுத்தாச்சு பாருங்க. தூள் தூளா. அப்புறம்
இந்த ரேக்குள்ள வந்து நம்ம milk டோவியை ஊற்றப்புறோம்.
அந்த ரேக்குள்ள ஊற்ற செஞ்ச பிறகு.
ஓ ஓ உங்கள்கிட்ட இது ஆயிருக்கு.
ஆ
பெரிய ரே இருந்தால் நீங்கள் பெரிய அளவில் செய்யறா வேறு ரே எடுத்துக்கொள்ளுங்க.
ஆ ஆ
இந்த இதில் வந்து இந்த 500 கிராமுக்கு இது காணுமன்றபடியா நான் இதை எடுத்திருக்கேன்.
ம்
இதில் வந்து என்னண்டா பட்டரை பூசி வைப்போம்.
ஆ
ஏனண்டா இறக்குன உடனே ஊற்றி அமர்த்தணும்.
ஆ
அப்போ செஞ்சு திரிக்கமுண்டா லேட் ஆயிரும், இறிரும்.
ம்
அதால நேரத்தோடைய பட்டரை பூசி வச்சுட்டோம்டா ஈஸியாக இருக்கு நமக்கு இறக்குன ஊற்றுறது. பட்டர் சீட் இருந்தால் பட்டர் சீட்டும் போடுங்க.
ஆ ஆ
நாங்கள் பட்டர் வேண்டி வச்சபடியா பட்டரை எல்லா பக்கமும் பூசுங்க.
ம்
ஏனண்டா எல்லா பக்கமும் பட்டா தானே டொபியை கலட்டி எடுக்கக்குள்ள ஈஸியாக வரும்.
milk மைட்டை உடைக்க போகிறோமே.
ஓ
ம் பாருங்க எப்படி milk மைட்டு உடைக்க போகிறோம். காட்டுங்க.
அடுப்பு பற்றி கொண்டிருக்கி காய்ச்சி சூடாயிட்டு milk மைட்டை தூக்கி ஊற்றுங்க. இது வந்து 500 கிராம் இருக்கு, அரை கிலோ.
ஏதோ ஹரப்ப தெரியுமா? இது பாருங்க, எடுத்துருங்க. ஆ சரியா?
ஓ
ஃபுல்லாக ஊத்தியா?
சரியா ஊற்றுங்கோ, அடி பிடிச்சிரும் ப்ரோ.
ஆ
ஊற்றி முடிஞ்சா அதுக்குள்ள அரை டின்ன அளவு தண்ணி விட்டு கலந்து ஊற்றுங்க.
ஆ முடியுது. ஆ ஒத்தை போத்தோட.
ஓ இது வந்து என்னன்னா
ஆ
உள்ளுக்குள்ள விட்டு அடி பிடிச்சிடும்.
சரி சரி.
கைவிடாம கலந்து கொண்டு இருக்கு. இந்த அடி பிடிச்சிட்டு பார்த்துக்கணும். தண்ணி காணும். தண்ணி கூட விடக்கூடாது.
காணுமா காணுமா?
இது வந்து அரை கிலோவில் இருக்கும் milk மைட்.
ம்
அதுக்கு அதில் கால் டின் அளவுக்கு தண்ணி விட்டிருக்கோம். தண்ணி கூட விடக்கூடாது. தண்ணி என்னத்துக்காக விட்டோம்னா சீனி போடப்புறோம். சீனி கரையிறதுக்காக தான் கொஞ்சம் தண்ணி விட்டிருக்கோம். இது milk மைட்டில் ஏற்கனவே இனிப்பு இருக்கு. அதால் 200 கிராம் அளவு தான் சீனி எடுத்திருக்கணும்.
ஆ ஆ
அரை கிலோ milk மைட்டுக்கு 200 கிராம் அளவில் தான் சீனி எடுத்திருக்கேன்.
ஆ
இந்த சீனியை போடுங்க போடுங்க. என்னன்னா milk மைட் வந்து போட்ட இதுல இருந்து கைவிடாம காய்ச்சி கொண்டு இருக்கணும். கைவிட்டா கீழே கட்டி வத்திரும், அடி பிடிக்கும்.
ஆ
அங்கே கொஞ்சம் மூத்த லேட் ஆகுனால கொஞ்சம் அந்த கருப்பு கருப்பு அடிக்கிற எல்லாம் கட்டி பிடிச்சிடலாம்.
இப்போ என்ன அடுத்த கட்டம் என்ன?
சீனி கரையும் நல்லா கலந்து கொண்டு.
சீனி கரையணும்னே.
ஓ,
சீனி கரைஞ்ச அப்புறம் என்ன வரணும்?
சீனி கரைஞ்சதுக்கு பிறகு 2 மேசக்கரண்டி அளவு பட்டர் போடணும்.
ம். பட்டர் தான்.
அது என்னன்னா இறுகாம இருக்கிறதுக்காக, இறுகாம அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக.
ஆ ஆ ஆ.
இல்லாட்டி பக்கண்டு அடி பிடிச்சிரும். இன்னும் சூடேற ஏற திக்காக திக்காக அடி பிடிச்சிரும். பட்டர் போட்டா அடி பிடிக்காம இருக்கும். உப்பு கல் எடுத்து வாங்க தானே. ஓ, கொஞ்சம் எடுத்து வாங்க, தூளை அடிச்சு எடுங்க.
போடியா உப்பு?
ஓ, கொஞ்சமா போடுங்க உப்பு.
கட்டாயம் போடணும் உப்பு இல்லை?
கட்டாயம் இல்லை, அதுவும் ஒரு டேஸ்ட் தானே. உப்பு நல்லா இருக்கும். இனிப்புக்கு கொஞ்சம் லைட்டா உப்பு சேர்த்தா.
அப்படியே
ஓ, விருப்பம் இல்லாதவங்க போட வேணாம். கையை மட்டும் பாருங்க பொங்கு. இப்போ பட்டர் 2 மேசக்கரண்டி விடுங்க.
பட்டர் விட போகிறோண்ணே.
ஓ,
ம்.
என்னதுக்காக பட்டர் விடுறேன்டா, திக்கா திக்காக அடி பிடிக்க பாக்கு. அடி பிடிக்காம நல்ல பதமா வரும். அதுக்காக 2 கரண்டி பட்டர்.
பட்டர் விடணும்.
ஓ,
என்ன
கணக்க விட தேவையில்லை, கொஞ்சம் அடி பிடிக்காம.
என்ன வேறு என்ன வருது?
இனி கச்சானும் நம்ம இடிச்சு வச்ச ஏலக்காய் தூள் போட்டா சரி.
அவ்வளோதான்.
ஓ
ஈஸியான டோபி ரெடி.
ஓ,
அப்போ டோபி நம்ம ஏற்றுமதி செய்வோம் வெளிநாட்டுக்கு.
நல்லா இருந்தா செய்வோம்.
அப்போ என்ன டோபி கம்பெனிக்கு என்ன பேர் வைக்கணும்?
ரெண்டு பேரும் அமைக்கணும், நான் செய்வேன். கைவிடாம தொடர்ச்சியா இதஞ்சு கொண்டு இருக்கணும். இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பிறகு ஒழுங்கான பதத்துக்கு கட்டி கட்டியா இருக்கும் அங்க இங்க சாப்பிட போறது.
மச்சானை போட்டுட்டா கச்சானு.
சரி, கடைசியா தான் போடுறது.
ஆ, கடைசி தான் போடுறா.
ஓ, இடிக்கட்டும், கொஞ்சம் திக்காட்டுது.
ஆ ஆ ஆ.
இப்போ வந்து மணத்துக்கு ஏலக்காய் தூள் போடணும்.
ஏலக்காய்
இடிச்சு வச்ச ஏலக்காய் தூள். இனி நெருப்பை கூட பத்த வைக்க தேவையில்லை. இனி கச்சானை போடலாம்.
போட்டா. ஆ சொல்லு.
வறுத்து இடிச்சு வச்ச 50 கிராம் கச்சா, 500 கிராம் milk மைட்டுக்கு 50 கிராம் கச்சா.
பார்க்கக்குள்ள அப்படியே அள்ளி குடிக்கணும் போல. அடி ஏன் குடிக்கலாம்? டேஸ்டாக வருது, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ம்.
எல்லாம் முடிஞ்சு போட்டாச்சு எல்லாமே.
ஓ, இனி கட்டி ஆகணும். இறக்கி ட்ரேக்கு மாற்றினா சரி.
ம்.
இனி தெறிக்க தொடங்குது, கொஞ்சம் கவனம்.
நெருப்பு காணுமா இல்லை?
ஓ, மிதமான சூடு இருந்தால் காணும்.
ஆ ஆ ஆ
கடும் நெருப்பு போட்டால் பத்தி போயிடும்.
ஆ
தண்ணி மாதிரி ஒழுகக்கூடாது. இப்படி தூக்கி ஊற்றுனா, இப்படி தூக்கி ஊற்றுனா இப்படி தண்ணியை இதையாம கட்டியா கொஞ்சம் திக்கா விழணும்.
காட்டுங்க தூக்கி. ஆ ஆ ஆ அப்படியே.
ஓ, நெருப்பு போடணும். கத்திக்கும் பட்டர் பூசி வச்சா கட் பண்ணக்குள்ள ஒட்டாம வரும். அப்படியே இதுக்குள்ள ட்ரேக்குள்ள ஊற்றி போட்டு டொவிய அமர்த்தி துண்டு துண்டா கட் பண்ணணும். சேப்பா சூடா இருக்கக்குள்ளே துண்டு துண்டா கட் பண்ணி வச்சா கலட்டி எடுக்கல ஐஸ். அதுக்காக கத்திலையும் பட்டர் பூசி வச்சா நல்லா.
நான் நினைச்சேன்னா அந்த வேகமாக முடிஞ்சிடும், கொஞ்சம் டைம் எடுக்குது.
இது என்னன்னு சொல்ற, போடுற பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் தான் ஈஸியா செய்யலாம்.
ஆ
ஆனா கைவிடாம இதைகிறது தான் கொஞ்சம் வேலைப்பாடு.
ஆ கிண்டி கொண்டே இருக்கணும் கைவிடாம.
கிண்டி கொண்டே இருக்கணும், கைவிடாம அடிப்பட்டு விடாம திக்காக மட்டும் தாங்க.
ஆ ஆ காட்டுங்க இருக்கா டிக்காகிறது. டிக்கா இது பார்த்தீங்களா?
ஓ, நீ இறக்க.
இறங்கிட்டு ஃபுல்லாக அப்படியே.
ஓ, இறி சைட்ல அடிக்கிறதெல்லாம் வலிச்சு விடுவோம், இல்லாட்டி அது கட்டி கொடுக்கிறோம்.
ஓ வலிங்க. ஓ ஓ எல்லாம் இறக்குற பாத்துக்கு வந்துட்டுனே கடைசியா ஃபினிஷிங் நான் இப்போ ஊற்ற போகிறோம் அதுக்குள்ள.
ஓ ஓ
இது வரைக்கும்டா.
ஓ,
ஆ
வாழலையை கொஞ்சம் அமர்த்தி விட்டோம்டா சேப்பா இருக்கு. இது கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்கு தானே.
ஆ ம் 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 ம்
சுட சுட செஞ்சாதான் நல்லா வரும். ம்.
இது அமர்ந்துட்டா?
ஓ, சுட சுட செஞ்சாதான் செய்வடு. பிறகு கட்டி ஆயிக்கண்டா ஒன்றும் செய்யல. இப்படி மெது மெதுவாக கையை வச்சு ஊண்டி அமர்த்தாம இப்போ எடுத்து பாருங்க.
ஓ பாப்பா இப்போ சரியாக வர பண்ணீங்கண்ணே.
ஓ, இப்போ மேலே நீட்டாக இருக்கும்.
இப்போ நீட்டாக வரும் பாருங்க. ம் எல்லாம் அமர்த்தியாச்சு.
பாருங்க எவ்வளோ அழகாக வந்துருக்கு.
இப்போ வந்து சூடாக இருக்க கோழி கத்தியால் பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சோம்டா ஈஸாக ஒவ்வொரு பீஸாக கலட்டி எடுக்கலாம்.
அப்படியே.
ஓ கத்திலையும் கொஞ்சம் பட்டர் பூசினோம்டா ஈஸா ஒட்டி பிடிக்காம வரும்.
ஆ Okay ready.
இன்னும் கொஞ்சம் இருகணும், இப்படியே இருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு.
ஆ ஆ அப்படி ஃப்ளேன் குடிப்போம் நம்ம.
ஓ
நாங்கள் ஃப்ளேன் குடிச்சு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது அப்போ நாங்கள் Toffee எல்லாம் ஊற்றி கொண்டு வச்சிருக்கோம். உள்ள ஃப்ளேன் குடிக்க போகிறோம். ம் ஆ
ஓ டொவி ஆறி கொண்டிருக்கி. milk மேட்டை ஊற்ற கொலை ஞாபகப்படுத்தினவர் டீ குடிக்கிறேன்டா. அதில் கொஞ்சம் கப்புக்குள்ளே எடுத்து வச்சேன்னா இப்போ சாயத்தை போட்டு கலந்து குடிச்சு பார்க்க எப்படி இருக்கேன்.
ஆ பாப்போம் உங்களுக்கு எப்படி வருது இந்த milk my tea என்று பாருங்க. தண்ணி வச்சுதான்
தண்ணி கொதிச்சு கொண்டிருக்கி தேயிலை தூள் போட போகிறேன்.
இறக்க போகிறோமே.
சாயம் போட்டாச்சு தானே, தூக்கி இறக்கி இதுக்குள்ளே ஊற்றுங்க.
ஓ சாயம் போட்டாச்சு.
கொஞ்சம் விடுங்களா, சாயம் கூட போட்டாலும் நல்லா இருக்காது.
ஆ காணுமா?
இன்னும் கொஞ்சம் விடுங்க. காணும் பாருங்க, டீ கலர்ல இருக்கு.
எப்படி இருக்கணும்
சீனி தேவையில்லை, இனிப்பா தானே இருக்கு milk மேட்.
பாப்போம் எப்படி டேஸ்டாக இருக்கட்டும்.
குடிச்சு பாருங்க, சீனி இல்லாட்டி போடுங்க.
கப்படுத்துங்க. சரி,
Milk made tea
milk my tea ready. நல்லா இருக்கு. அது பழைய டேஸ்ட், நல்ல மனம், டேஸ்ட் வேறு.
நல்ல மணமா இருக்குன்னு. இனிப்பு பார்த்தீங்களா? சீனி போடாம இல்லை, இனிப்பா இருக்கு.
ம்
அதால தான் டொபிக்கு வந்து நான் கூட சீனி போடுங்க.
பாருங்க milk toffee எப்படி வந்திருக்குண்டு. இப்படி அழகாக வந்துருக்குன்னா ரெண்டு துண்டு நான் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். இப்போ உங்களுக்காக சாப்பிட்டு காட்டுறேன். நான் எடுத்தான்.
தாங்க அடுத்து.
பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. இப்போ milk toffee இதை விட கொஞ்சம் இப்போ நீங்கள் கடையில் வாங்குற அந்த டொவி, ஏதாச்சும் அந்த மாடு போட்ட டொவி உண்டு, அந்த மாடு ஸ்டிக்கர் அடித்தது, அது கொஞ்சம் சின்ன இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இப்படி தான் இருக்கும்.
ஓ
இந்த கலர்லாம் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இனிப்பண்டு வந்தோடனே கொசு வந்தது.
ஓ இது இப்போ கொசு வந்துட்டு சாப்பிடுவோம் பாருங்க. வாவ்,
இன்னும் கொஞ்ச நேரம் வச்சா இன்னும் கட்டியாகும்.
ஐயோ பச்சை வருது ஹஜானுக்கு.
இதுல என்னொன்று என்னண்டா கண்ணாளைக்கு வச்சு சாப்பிடலாம்.
ம்
இன்னும் வைக்க வைக்க கட்டியாகி கொண்டு இருக்கு. நம்ம ஒரு போத்தல்ல, கண்ணாடி போத்தல் இல்லாட்டி இன்னும் அடைச்சி வைக்கக்கூடிய மாதிரி இதுல போட்டு வச்சிருந்து ஈவினிங் டைம்ல சீனி இல்லாட்டி டீ பிளேண்டியை போட்டு இதை வச்சு சாப்பிட்டாலே நமக்கு இதாக இருக்கும்.
ம் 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 சொல்லப்படா உண்மையா உங்களுக்கு நல்லா வந்துருக்கு. உண்மையா நல்லா செஞ்சுருக்கீங்க.
நான் பயந்து வந்துருது, ஏன்னா முதல் தரம் செஞ்சது இதே ஆயிடுது.
ம் ம்
அதால கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுது.
ம் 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 ம்
அம்மம்மா செய்ய கொள்ளலாம் சாப்பாடு இதுகள் தெரியுறல்ல. இப்ப நானா செய்ய கொள்ளனா ஃபுல்லா வீடியோ உள்ள நான் டென்ஷனா தான் இருந்திருப்பேன் செய்யும் மட்டும்.
ம் ம் ம்
இப்போ கொஞ்சம் சாப்பிடுறது நல்லா இருக்கேன்னு சொல்லலாம், கொஞ்சம் ரிலீஃபா இருக்கு.
ம் ம் ம். அவ்வளோ சுவையாக இருக்குமே. கடையில் வாங்குறத விட நம்ம செஞ்சு சாப்பிட்றதுன்ற டிஃப்ரெண்ட் வித்தியாசமாக இருக்கும்.
கச்சாங்கடியோட கொஞ்சம் நல்லா இருக்குன்னு ஏலக்காய் மணக்குது நல்லா.
ம் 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 நல்லா இருக்கு. ம்
நம்மளே சாப்பிடும் நம்மளே நல்லா இருக்கணும் சொல்ல கூடா.
ம் ம் ம்.
உங்களை வீட்டு ஒரு ஆள் வந்து அவங்க கொடுக்க அப்புறம் இங்க வாங்க,
வாங்க உள்ள வாங்க. இங்கே மருமகளுக்கு வந்து அவக்கிறதுக்கு ஒரு இது கொடுக்க போகிறோம். வா, இருங்க இருங்க,
அவ சொல்லட்டும் எப்படி இருக்கேன்ட்டு.
குடிங்க குடிங்க குடிங்க, சாப்பிடுங்க.
நல்லா சாப்பிடுங்கோ, பயப்படக்கூடா.
சாப்பிட சொல்லணும் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குது milk toffee?
நல்லா இருக்கு.
உண்மையாவா? போய் சொல்லு.
கடையில வேண்ட மாதிரி இருக்கா?
இல்லை,
அங்கே வார சொல்லுங்க, பார்க்கலாம். நல்லா இருங்க.
நல்லா இருக்கு.
அப்போ இது சுவையான milk toffee நம்ம செஞ்சு தான் சாப்பிட்டாச்சு. இது இருக்க செய்முறை இருக்கா சோட்டா சொல்லுங்க, நீங்கள் பார்க்குறவங்களுக்கு சொல்ல தேவை.
இது வந்து நாங்க பால் எடுக்காதால milk மைட் வேணுனது. எங்களுக்கு 500 கிராம் milk மைட் தான் கிடைச்சது. அதுல வந்து 200 கிராம் அளவு சீனி போட்டேன். ஏன்னு பாலண்டா நிறைய போடணும், milk toffee ஒன்றுக்குள்ள இனிப்பா இருக்கணும்.
ம்
இது வந்து milk மைட்ல ஏற்கனவே இனிப்பு இருக்கிறதால 200 கிராம் போட்டேன் நாங்கள்.
ம் ம்
கச்சான் ஒரு 50 கிராம் போல எடுத்து அதை வறுத்து போட்டு இடிச்சு அதையும் போட்டேன்.
ம்
பிறகு ஏலக்காய் தூள் போட்டேன்.
ம்
பெஸ்ட்டாக என்ன வேணுமெண்டா தாய்ச்சை வச்சு தாய்ச்சில் milk மைட்டை ஊற்றி அந்த தின்ற அளவுக்கு 1/4 கப் தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணி கொண்டு கட்டி பதம் வர கிட்டவா கொஞ்சம் தேவையான அளவு உப்பு ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா கட்டி பதமாகி வரக்கோல கச்சானை போட்டு, அதாவது கை விடாம கிண்டி கொண்டே இருக்கணும்.
ம்
ஏன்னு கை விட்டவன்டா கீழே அடிப்பைத்து சீனி போடுறோம் தானே அது, ஓ அடிப்பத்தி பிடிச்சிரும்.
ம். அடி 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 பார்த்துட்டு. ம்
ஏனண்டு சீனி போடுறோம், அடுத்து ஏற்கனவே இது திக்கானது தானே, பக்க திக்கா திக்கா கட்டி ஆயிரும். அதால தொடர்ச்சியா இது வந்து இன்கிரீடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் தான், அந்த கிண்டுறது தான் கொஞ்சம் கஷ்டம்.
கிண்டுறதுதான் கொஞ்சம் கஷ்டம். கிண்டிக்கொண்டே இருக்கணும், கிண்டிக்கொண்டே இருக்கணும்.
கைவிடக்கூடா, அது நோ தொடங்குது, கை மாறி மாறி கிண்டணும் நாங்க.
கிண்டாட்டி கிண்டாட்டி என்னன்னா கிண்டாட்டி சண்டையை விழுந்து கிண்டக்குள்ள சண்டையை முடியும்.
ம்.
சண்டை சின்ன சின்ன சண்டை இல்லாம இருக்கும். அப்ப கிண்டிக்கொண்டே இருக்கணும், விட்டுறக்கூடாது.
ஓ
கை கடத்தாலும் விட்டுறக்கூடாதீங்க, கடைசி கிண்டிக்கொண்டே இருக்கணும்.
அதுக்கு முதலே இந்த இதே மாதிரி ஒரு ரே எடுத்து பட்டர் பூசி வச்சு தந்தான்.
ம் ம் ம்
ஏன்னு ஊத்துன இறக்குன உடனே ஊத்தணும், இறக்குன உடனே ஊத்தணும்.
ம் ம்.
கொஞ்சம் லேட் ஆனாலும் கட்டி ஆயிரும், ஊத்தே இல்லாது.
ஓ
அதால ஏற்கனவே இதுக்குள்ள பட்டர் பூசி வச்சுட்டு பட்டரும் 2 ஸ்பூன் விடணும் அதுக்குள்ள.
ஓ ஓ
டோபி காய்ச்ச கோலு எல்லாம் திக்காயி இதுக்குள்ள ஊத்தி போட்டு மேல ஒரு வாழலையால சமமாக்கணும்.
ஓ
ஏன்டா ஊத்தக்குள்ள சேப்பா வராது தானே. வாழலையால வட்டரை பூசி போட்டு சேப் பண்ணி போட்டு கத்தியால உடனே சூடா இருக்கக்குள்ளே கட் பண்ணி வச்சாதான் துண்டு துண்டா நம்ம எடுக்கலாம். அதால கத்திலையும் வட்டரை பூசி நமக்கு என்ன சேப்புக்கு வேணுமோ அந்தந்த சேப்பு கட் பண்ணி வச்சு நாங்க அவ்வளவுதான் சொல்லி முடிஞ்சிட்டு.
அப்படிங்க சுவையான milk toffee நாங்கள் செஞ்சு நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, சொல்ல வார்த்தையில் எனக்கு சொல்கிறதுக்கு. ஆனால் ரெண்டாவது தரம் செஞ்ச முதல் செய்யக்குள்ள கொஞ்சம் சறுக்குனாலும் ரெண்டாவது செஞ்சது பெஸ்ட்டாக வந்துருக்கு. 100% மார்க்ஸ் நான் தருவேன்.
Thank you.
அப்படி இருக்கு, அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக வந்துருக்கு எனக்கு சாப்பிட்றதுக்கு. என்ன உள்ள நல்லா இருக்குதாம்மா? ஓ, அப்படி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்ய விரும்பினா நாங்களும் இதுக்கானதெல்லாம் சொல்லியிருக்கோம், எல்லாமே எப்படி செய்கிறேன்னு ஷோர்ட்டாக சொல்லி முடிச்சிருக்கோம். அப்போ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஃப்ரீ டைம்களில் வீடுகளில் உங்களுக்கு டைம் கிடைக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்க. சரி, நாங்கள் எத்தனை வீடியோ முடிச்சுக்கிறோம்ல.
ஓ,
அப்போ நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கிறோம். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. உங்கள்கிட்ட வந்து விடைபெறும் நான் உங்கள் லிங்கா.
பாய்.